வந்த உடனே அவங்கெல்லாம் பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் அங்கே போனால் அவர் நான் தான் யூசுஃபுன்ட்டார். பலத்த பேரிடியான செய்தி. இங்கே வந்தால் பழையபடி பார்வையெல்லாம் வந்து பெரியவர் ஜம்முன்னு உட்காந்துருக்கிறார். இவங்க பார்க்குறாங்க, காலு யா அபா நஸ்தக்ஃபிர் லனா துனூபனா இன்னா குன்னா காத்தீன். தகப்பனார்ட்ட சொல்கிறாங்க, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், எங்களுக்காக நீங்கள் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி. இங்கே ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் கவனத்திற்குரியது. ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து சட்டையை முகத்துல போட்டு பார்வை வந்த உடனே அந்த யகூதாங்கிறவர் தான் சட்டையை கொண்டு வந்தார். அவர்கிட்ட கேட்குறாங்க, கைஃப யூசுப், யூசுப் எப்படி இருக்கார்? யார் மகனை விசாரிக்கிறாங்க. அவர் என்னமோ கேட்குறாங்கன்னு நினைச்சிட்டு அவர் சொல்றாரு, மலிக்கும் மிஸ்ர், மிஸ்ருக்கு அரசரா இருக்கார் அப்படின்னார். யூசுப் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, மா அஸ்னஉ பில் மலிக், மா அஸ்னஉ பில் மலிக், அவர் அரசரா இருந்து எனக்கு என்ன வந்துச்சு? அல ஐ தீனின் தரக்தவு, நீ வர்றப்போ அவருடைய தீன்ல ஏதாவது மாற்றம் தெரிஞ்சதா? அவர் எந்த தீன்ல இருக்காருன்னு சொல்லு. அவர் அரசரா இருக்கிறதெல்லாம் அப்புறம். அப்ப இவர் சொன்ன பதிலு மிஸ்ருக்கு அரசரா இருக்கார். பட்டுன்னு வார்த்தை வருது, மா அஸ்னா பில் மலிக், அரசரை வச்சு நான் என்ன பண்ணேன்? நான் கேட்கறது என் பையன் யூசுப் என்னை விட்டு இள வயதுல போனவர், தீன் ரீதியா அவருக்கு ஏதாவது மாற்றம் வந்திருக்குமோன்ற பயம். அலா ஐய தீனின் தரத்தவு, என்ன தீன்ல இருந்தார்? கால அலா தீனில் இஸ்லாம், அவர் உண்மையான இஸ்லாமிய சன்மார்க்கத்தின் மீது இருக்கிறார், முஸ்லிமாக இருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே அல்லான தம்மத்தின் நிஅமத்து, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வார்த்தை இது, அல்லாஹுவின் நிஅமத்து இப்போதுதான் எனக்கு பூர்த்தியாகிவிட்டது என்று சொல்லுகிறார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களுக்குமான செய்தி, நாம பெற்ற மக்க நம்ம கண்ணுக்கு முன்னாடி தீனுல் இஸ்லாமின் படியே அவர்கள் வாழுகிறார்கள் என்று சொன்னால் பெற்றோருக்கு ஆக பெரிய நிஅமத்து அதுதான்.